Group two மற்றும் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வட்டார மரபு சொற்களை அறிந்து கொள்வோம். ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. யூனிட் த்ரீ அலகு மூணில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு. இதிலிருந்து பதினைந்து கேள்விகள் வரும். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் கரிசல் வட்டார வழக்கு சொற்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அதாவது கோவில்பட்டி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பேசக்கூடிய அந்த வட்டார கலை சொற்களை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். மரபு ரீதியாகவே அந்த வட்டார வழக்கு சொற்கள் பேசப்படுது. அது எழுத்து வழக்கில் வைப்பாங்க அல்லது பேச்சு வழக்கில் கேட்பாங்க. அல்லது பேச்சு வழக்கில் கொடுத்துட்டு அந்த வார்த்தையை எழுத்து வழக்கில் எழுத சொல்லுவாங்க TNPSC group ஃபோரில். அப்படி இல்லைன்னா எழுத்து வழக்கில் கொடுத்துட்டு அதை என்ன கேட்பாங்க, பேச்சு வழக்கில் கேட்பாங்க. இப்போ கூட ஒரு கேள்வி நான் கொடுக்குறேன் உங்களுக்கு எக்ஸாம்பிள், அப்போ தான் புரியும். இங்கே பாருங்களேன், பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் மாற்றுக. கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் மாற்றுக, இதான் தலைப்பு. அப்போ இதில் இங்கே பாருங்களேன், சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான், இதான் அதுக்கான கேள்வி. இதான் பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கில் எப்படி இருக்குது? சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். அப்போ இது பேச்சு வழக்காக இருக்குது. இப்போ இது எழுத்து வழக்காக மாற்றணும். அதில் அந்த நீத்து பாகம்ன்றதான் வட்டார மரபு சொல். நீத்து பாகம்ன்றதான் என்னது? வட்டார மரபு சொல். அந்த வட்டார மரபு சொல்லை நீங்கள் படித்தாதான் உங்களுக்கு புரியும். அந்த மரபு சொல்லுன்னு உங்களுக்கு அந்த வார்த்தை தெரியணும் இல்லையா? சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான், ஒன்றுமே அந்த அர்த்தம் என்ன செய்யாது, சுத்தமாக கம்ப்ளீட்டாக புரியவே புரியாது. ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும், ரொம்ப முக்கியம். அப்போ சிரட்டையில் நீத்து பாகத்துக்கான தமிழ் வார்த்தை என்னென்னா மேல் கஞ்சி. என்ன கஞ்சி? மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான். அப்போ அந்த வட்டார மரபு சொல்லுக்கு பதிலாக நம்ம மேல் கஞ்சின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். இந்த கேள்வி நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா டென்த்து பாடப்புத்தகத்தில் கோபாலபுரத்து மக்கள் கீரா கி ராஜநாராயணன் அவர்கள் பாடத்தில் இருக்குது. வட்டார கலாச்சொற்களில் இங்கே நம்ம கொடுத்துருக்கதான். இப்போ நாம் அந்த கோவில்பட்டி கோவில்பட்டி சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் பேசக்கூடிய வட்டார மரபு சொற்களை பற்றி தான், வழக்கு சொற்களை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்கள், பாய்ச்சல். பாய்ச்சல் என்பதுக்கான தமிழ் அர்த்தம் பாத்தி. பாய்ச்சல் பாத்தி. பதனம் கவனமாக. அப்போ பதனம்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அவங்க பேச்சு வழக்கில் கொடுத்துட்டாங்கன்னா எழுத்து வழக்கில் எப்படி எழுதணும்? கவனமாக அப்படின்னு எழுதணும். நீத்து பாகம் எழுத்து வழக்கில் கொடுப்பாங்க.
மேல் கஞ்சி, இதைத்தான் நம்ம கொஸ்டினில் கொடுத்துருந்தோம். அப்போ பாய்ச்சல் பாத்தி, பதனம் கவனமாக, நீத்து பாகம் மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல். வார்த்தையை பாருங்க, கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல். மகுழி சோற்றுக்கஞ்சி, மகுழி சோற்றுக்கஞ்சி. திருப்பி சொல்லிடலாமா மரபு சொற்களை? பாய்ச்சல் பாத்தி, பதனம் கவனமாக, நீத்து பாகம் மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல், மகுழி சோற்றுக்கஞ்சி, மகுழி சோற்றுக்கஞ்சி. வரத்துக்காரன். நம்ம கிராமத்தில் புது வரத்தான்னு கேட்பாங்க. வரத்துனா புதியவன், வரத்துக்காரன் புதியவன். இன்னமும் உங்களுக்கு புரிய கொஞ்சம் பொறுமையாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம கிராமத்து சைடு என்ன சொல்லுவாங்கன்னா, எட்டு மணி கார் வந்துச்சா, பத்து மணி கார் வந்துச்சா அப்படிம்பாங்க. அந்த எட்டு மணி பத்து மணின்றது அந்த காருன்றது எதை சொல்லுவாங்கன்னா அரசு பேருந்து சொல்லுவாங்க. அதுவும் வட்டார கலைச்சொற்களில் ஒரு சில இடத்துல வந்து பேசுவாங்க. பக்கத்து அருகாமையில் இருக்க மிகப்பெரிய நகரத்தை என்னப்பா டவுனுக்கு போயிட்டு வந்தியான்னு கேட்பாங்க. இப்படி வட்டார மரபு சொற்கள் நிறையா இருக்குது. அதைத்தான் இங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ வரத்துக்காரன் புதியவன், சடைத்து புளித்து, வார்த்தையை பாருங்கள், சடைத்து புளித்து, சலிப்பை தான் அப்படி சொல்கிறோம். அழுக்கம், அழுத்தம் அல்லது அணுக்கம், வார்த்தையை பாருங்கள். அழுக்கம்ன்ற வார்த்தைக்கு என்னது தமிழ் அர்த்தம்? அழுத்தம் அல்லது அணுக்கம். தொலைவட்டையில், தொலை வட்டையில், தொலைவில். நம்ம கிராமத்தில் கேட்பாங்க தொலைவட்டைக்கா போகிற அப்படிம்பாங்க. அப்போ தொலைவாக போகிற அப்படின்னு அர்த்தம். ரொம்ப தூரம்ன்ற வார்த்தை டக்குன்னு வராது. தொலைவட்டுக்கு போகிறோம் அப்படிம்போம். அப்போ தொலைவில் போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ வரத்துக்காரன் புதியவன், சடைத்து புளித்து சலிப்பு, அழுக்கம் அழுத்தம் அல்லது அணுக்கம், தொலைவட்டையில் தொலைவில். வார்த்தையை பாருங்கள், தொலைவட்டையில் தொலைவில். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நம்ம இந்த மாதிரி பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்காக மாற்ற சொல்லும்போது என்னென்ன வார்த்தை வந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான் அப்படின்னா நீத்து பாகம்ன்றது மேல் கஞ்சி. அந்த வார்த்தையை மட்டும்தான் நீங்கள் மாற்றணும். பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றும் போது வட்டார கலை சொற்களை மட்டும்தான் மாற்றணும், வேறு எதையும் மாற்றக்கூடாது. புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. அடுத்து சமச்சீருக்கு முன்னாடி டுவெல்த்து சிறப்பு தமிழ், பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ், அந்த பாடப்புத்தகத்துலேருந்து ஒரு சில க வட்டார கலைச்சொற்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. தீ மிதியல் திருவிழாவில் தீக்குழியை பூக்குழி என்றும் தீ மிதியலை பூ மிதியல் என்றும் சொல்வதில் மரபு. அப்போ நம்ம கிராமத்தில் திருவிழா நடக்கும்போது அங்கே பூக்குழி இறங்குறாங்க, அதை போய் பார்ப்போம் அப்படிம்பாங்க. பூக்குழின்ற மரபு வழி வார்த்தை அந்த வட்டார கலைச்சொல் எதை குறிக்குது? தீ மிதித்தலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ அதை எப்படி சொல்லணும்? தீ மிதித்தல்னு சொல்லணும். ஆனால் நம்ம எப்படி சொல்கிறோம்? பூக்குழி இறங்குறாங்க அப்படிம்போம். அப்போ அந்த அங்கே அந்த க வட்டார கலைச்சொல்லுக்கு அர்த்தம் உங்களுக்கு தீ மிதித்தலை குறிக்கக்கூடியது. அப்போ தீ மிதியல் திருவிழாவில் தீக்குழியை பூக்குழி என்றும் தீ மிதியலை பூ மிதியல் என்றும் சொல்வது மரபு. ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது கேள்வி பாருங்க. நீர் வளம் மிகுந்த பாங்கரில் முப்பூ விளையும் வெள்ளாமையை பூ என்பது மரபு. அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது பாருங்க. மிளகு நீரை சாத்தமுது என்பது வைணவர் மரபு. அப்படியே ஒரு லைன் கேள்வியை கேட்பாங்க. மிளகு நீரை சாத்தமுது என்பது யாரோட மரபு? வைணவர் மரபு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. கண்டிப்பாக இந்த மாதிரி கேள்வியை நீங்கள் பார்த்துட்டு போகணும். அங்கே எக்ஸாமில் அப்படி தான் கேட்பாங்க. அப்போ சாற்றமுதுன்றது இன்னொருக்கு பேர் என்ன? மிளகு நீர். அந்த மிளகு நீரை சாத்தமுதுன்னு சொல்கிறது யாரோட மரபு? வைணவரோட மரபு. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு கேள்வியும் மூணாவது கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தீக்குழி பூக்குழி, தீ மிதியல் பூ மிதிதல் ஞாபகம் வச்சுக்கணும். மிளகு நீர் சாத்தமுது யார் அப்படி சொல்கிறா? வைணவர் மரபு. அடுத்து திருமணம் முதலிய மங்கள நிகழ்ச்சிகளுக்கு கீற்று வேய்வதை கொட்டகை என்பது செட்டி நாட்டு மரபு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ வீட்டுக்கு முன்னாடி கொட்டகை போடுறாங்க அப்படின்ற அந்த விஷயம் எந்த நாட்டு மரபு? செட்டி நாட்டு மரபு. கேள்வி கேட்கலாம். திருமணம் முதலிய மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு கீற்று வேய்வதை கொட்டகை என்பது செட்டி நாட்டு மரபு. ஆசிரியரை ஐயர் என்று அழைப்பது வே வேலூர் ஆம்பூர் மாவ மாவட்டத்தாரோட மரபு. ஆசிரியரை ஐயர்னு கூப்பிடுறது எந்த இடத்தோட மரபு அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் ஆம்பூர் வட்டத்தாரோட மரபு. ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி அது. அப்போ ஆசிரியரை அவங்க எப்படி கூப்பிடுவாங்க? ஐயர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. எங்கே? வேலூர் ஆம்பூரில். அந்த வட்டத்தாரோட என்னது மரபு. அமிழ்தத்தை உப்புச்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோயிலோட மரபு. அப்போ இது கூட கேள்வி கேட்கலாம். அமிழ்தத்தை உப்புசாறு என்பது டேஸ் கோயில் மரபு. ஆப்ஷன் வைப்பாங்க. மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் கோயில், நெல்லையப்பர் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில் அப்படின்னு. அப்போ இந்த விஷயம் அங்கே படித்தா தான் உங்களுக்கு தெரியும். அந்த கேள்வி என்னன்னே உங்களுக்கு டக்குன்னு புரியாது, இது மரபு ரீதியாக இருக்குது அப்படின்னு. அப்போ அமிழ்தை உப்புச்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோயில் மரபு. ஸ்ரீரங்கம் கோயில் மரபு. திருப்பி சொல்லிடலாமா? ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமணம் முதலிய மங்கள நிகழ்ச்சிகளுக்கு கீற்று வேய்வதனை கொட்டகை என்பது செட்டி நாட்டு மரபு. ஆசிரியரை ஐயர் என்றே அழைப்பது வேலூர் ஆம்பூர் வட்டத்தார் மரபு. அமிழ்தத்தை உப்புச்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோயில் மரபு. இப்போ கேள்விக்கு போயிடலாம்.
ஆசிரியரை ஐயர் என்று அழைப்பது எந்த வட்டத்தாரின் மரபு? வேலூர் ஆம்பூர் வட்டத்தாரோட மரபு. ஆசிரியரை ஐயர் என்று அழைப்பது எந்த வட்டத்தாரின் மரபு? வேலூர் ஆம்பூர் வட்டத்தாரோட மரபு. இந்த கேள்வி உங்களுக்கு பார்க்கும்போது டக்குன்னு புரியாது, அப்போ அதை படிச்சுட்டு வந்தால் தான் புரியும். அமிர்தத்தை உப்புச்சாறு என்பது எந்த கோயில் மரபு? ஸ்ரீரங்கம் கோயில். எந்த கோயில்? ஸ்ரீரங்கம் கோயில். திருமணம் முதலிய மங்கள நிகழ்ச்சிகளுக்கு கீற்று வேய்வதனை கொட்டகை என்பது செட்டி நாட்டு மரபு. எந்த நாட்டு மரபு? செட்டி நாட்டு மரபு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இது. ஓல்டு புத்தகத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த பாயிண்ட்டுகள்லாம். கண்டிப்பாக வீட்டிலிருந்தே நீங்கள் படிக்கிறதுக்கு அனைத்து விதமான வீடியோவும் உங்களை வந்து சேரும். தொடர்ந்து நம்மளோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும்.